பாருங்க. அப்புறம் ஸ்க்ரூஸ் வந்து பாருங்க, ப்ளஸ் அண்ட் மைனஸ். அப்புறம் ட்ரில்லிங் மிஷின், அதாவது ட்ரில் பிட்டு, இத்தனை நம்பர் ஆஃப் பிட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்க, ஒரு 10 நம்பர் ஆஃப் நட் டிரைவர், அதாவது சின்ன போல்ட் நட் இருக்கு பார்த்தீங்களா, அதுல இருந்து உங்களுக்கு சின்ன சைஸ்ல இருந்து பிக் சைஸ் வரைக்கும் இதை யூஸ் பண்ணி நீங்க சூப்பராக கலத்திக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு 10 நட் டிரைவர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க லிங்கை டச் பண்ணீங்கன்னா போதும், நம்மளுடைய ப்ராடக்டோட கேட்டலாக் வந்துடும். ஸோ இது வரைக்கும் நம்ம என்னென்ன வீடியோஸ் போட்டிருக்கோமோ அது எல்லாமே உங்களுக்கு ஒரு கேட்டலாக் ஃபார்மெட்ல அதில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதோடைய ப்ரைஸ் லிஸ்ட் என்ன, நம்மளுடைய ப்ரைஸ் என்ன, மார்க்கெட் ப்ரைஸ் என்ன. ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக், அருமையான டாபிக். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க. ஒரு புது வரவு நம்ம நெட்வொர்க்குக்கு அப்படின்னு பாருங்களேன். அதாவது நண்பர்களே பாருங்க, முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன்ல வைக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் ரிலேட்டடாக யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்க எல்லாருமே இதை நீங்கள் கண்டினியூஸாக தொடர்ந்து பார்க்கும்போது நீங்களே உங்களை நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ அதான் நண்பர்களே பாருங்க, இது எலக்ட்ரிக் ஒரு வயர்லெஸ் ஒரு டூல். அதாவது பாருங்க நண்பர்களே, இது ஒரு டிசி பேஸ்ட், ஒரு பேட்டரி பேஸ்டு ஒரு ஆப்ரேட்டிங் டூல். இதை பேஸ் பண்ணி பாருங்க. இதை உங்க வீட்டில் இருக்க எவ்வளோ பெரிய எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ்ன ஸ்க்ரூஸை நீங்கள் கலத்துவதற்கும் டைட் பண்ணுவதற்கும் ரிலீஸ் பண்ணுவதற்கும் இதை சூப்பராக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இதில் ஃப்ரண்ட் அண்ட் ஃபார்வர்ட் இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்க, ஒரு 10 டைப் ஆஃப் ஸ்க்ரூஸ், அதாவது ப்ளஸ் அண்ட் மைனஸ் வந்து உங்களுக்கு அளவுகள் கொடுத்துருக்காங்க, அதில் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்க, ஒரு 6 நம்பர் ஆஃப் ட்ரில்லிங் பிட், அதாவது நீங்கள் சோத்துலேயோ உங்களுடைய வால்லையோ நீங்கள் ட்ரில் பண்ணுவதற்கு வசதியாக ஒரு 6 பிட்டு கொடுத்துருக்காங்க, 6 டயமீட்டர். ஸோ பாருங்க, அப்போ அந்த அளவுக்கு இது வந்து heavy torque, high RPM. So உங்களுக்கு பாருங்க, அழகான ஒரு அடாப்டர் கொடுத்துட்றாங்க. இந்த அடாப்டர் வந்து உங்களுக்கு 20 வோல்ட்ல 21 வோல்ட்ல நீங்கள் ஆப்ரேட் ஆகுது. இதை பாருங்க, இதுக்குள்ள வந்து பில்டின் ஒரு 4 number of lithium ion battery இருக்கு, 3.6 வோல்ட். ஸோ நண்பர்களே பாருங்க, நான் உங்களுக்கு ஆப்ரேட்டிங் வோல்ட் சொல்லியிருக்கேன் பாருங்க. அப்புறம் ஸ்க்ரூஸ் வந்து பாருங்க, ப்ளஸ் அண்ட் மைனஸ். அப்புறம் ட்ரில்லிங் மிஷின், அதாவது ட்ரில் பிட்டு, இத்தனை நம்பர் ஆஃப் பிட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்க, ஒரு 10 நம்பர் ஆஃப் நட் டிரைவர், அதாவது சின்ன போல்ட் நட் இருக்கு பார்த்தீங்களா, அதுல இருந்து உங்களுக்கு சின்ன சைஸ்ல இருந்து பிக் சைஸ் வரைக்கும் இதை யூஸ் பண்ணி நீங்க சூப்பராக கலத்திக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு 10 நட் டிரைவர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பக்கத்துல இருந்து ஒரு லாங்ல இருக்கும், ஒரு எல் பெண்ட் இருக்கும், ஒரு you bend இருக்கும். அந்த மாதிரி இடத்துலையும் நீங்க வந்து ஒரு சின்ன பேசேஜுக்குள்ள இருக்கக்கூடிய நட்டை நீங்க கலத்துற மாதிரி அழகான ஒரு அமைப்பு கொடுத்துருக்காங்க. பாருங்க, இது நண்பர்களே ரொம்ப சூப்பரா இருக்கும். இதை நீங்க எந்த மாதிரி நாங்க பெண்ட் பண்ணி நீங்க அந்த இடத்துல நீங்க அப்ளை பண்ணி சூப்பரா பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த ஒரு டூல் இருந்தா போதும், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எந்த விதமான இன்ஸ்ட்ருமெண்ட்டுகளையும் நீங்க வந்து டைட் பண்ணுவதற்காகவும் ரிலீஸ் பண்ணுவதற்காகவும், அதுக்கப்புறம் பாருங்க சுவத்துல பிளைவுட்ல நீங்க ட்ரில் பண்ணி உங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுவதற்காக அழகான ஒரு அமைப்பா இருக்குது. ஹெவி ஆர்பிஎம், ஹெவி டார்க்கு, நல்ல ஸ்பீடா இருக்கு. ஸ்பீடை வந்து நீங்க எவ்வளவு ஸ்பீடு வேணுமோ இதுல நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆன் ஆஃப் பிளஸ் வந்து ஸ்பீடை வந்து நீங்க கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். நல்லா இப்போ நீங்கள் வந்து இப்போ கான்கிரீட்ல அடிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஸ்பீடை வந்து நீங்கள் கூட்டிக்கலாம். அந்த அளவுக்கு அமைப்பு இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. இதனுடைய ப்ரைஸ் பாருங்க, யூடியூப் கஸ்டமருக்கு ஜஸ்ட் 2450 ரூபாய், 2450 மட்டுமே. ஸோ பாருங்க, இது ரிலேட்டடாக உங்களுக்கு யாருக்கா சந்தேகம் வரலாம். சந்தேகம் எனி டைம் கால் பண்ணுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு. நம்ம நம்பர் வந்து எப்பவுமே கொஞ்சம் பிஸியாக இருக்கு. நீங்கள் கால் பண்ணி நான் அட்டன் பண்ணல அப்படின்னா கீழே ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க. நீங்கள் ஹாய்னு மெசேஜ் வந்தோடனே நம்ம அட்மின்ட்ட இருந்து உங்களுக்கு வந்து லிங்க் வந்துடும். அந்த லிங்குக்குள்ள நீங்கள் லிங்கை டச் பண்ணீங்கன்னா போதும், நம்மளுடைய ப்ராடக்டோட கேட்டலாக் வந்துடும். ஸோ இது வரைக்கும் நம்ம என்னென்ன வீடியோஸ் போட்டிருக்கோமோ அது எல்லாமே உங்களுக்கு ஒரு கேட்டலாக் ஃபார்மெட்டில் நம்ம வந்து ஒரு ஆப் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் அதில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதனுடைய ப்ரைஸ் லிஸ்ட் என்ன, நம்மளுடைய ப்ரைஸ் என்ன, மார்க்கெட் ப்ரைஸ் என்ன, ஸோ அதனோட அப்ளிகேஷன்ஸ் என்ன, அது எல்லா டீட்டெயிலுமே இருக்குது. ஸோ நீங்கள் எப்போல்லாம் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போல்லாம் அந்த ப்ராடக்ட்டை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். எப்போ உங்களுக்கு அதை பை பண்ண நினைக்கிறீங்களோ அப்போ நீங்கள் இருந்த இடத்துல இருந்து பை பண்ணிக்கலாம். ஸோ நம்மளே பாருங்க, நீங்கள் ஜிபே பண்ணிட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி அட்ரஸ் பண்ணீங்கன்னா மேக்ஸிமம் 5 to 7 டேஸ்ல அந்த மெட்டீரியல் வந்து நீங்கள் இருக்க இடத்துக்கு வந்துடும். ஸோ நண்பர்களே, இது ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் எனி டைம் கால் பண்ணுங்க. தினந்தோறும் நாம் வீடியோக்குள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும் தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி, வணக்கம்.